உழைப்பிற்கு எடுத்துக்காட்டாக ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் செல்லப்பிள்ளை கலைஞரின் பேரப்பிள்ளை மாமன்னன் உதயநிதி ஸ்டாலினுக்கு உரிய நேரத்தில் முதல்வர் ஸ்டாலின் துணை முதல்வர் பதவி கொடுப்பார் என அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார். கோவை பேரூர் ஆதினம் மருதாச்சல அடிகளார் அவர்களை நேரில் சந்தித்த அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலைஞரின் நூறு ரூபாய் நாணயத்தை அவரிடம் வழங்கி ஆசி பெற்றார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் செஞ்சி மஸ்தான், பேரூர் ஆதினம் மருதாச்சல அடிகளார் அவர்களின் இந்த மடம் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாகவும் செம்மொழி நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்ததாக தெரிவித்தார். மேலும் முதல்வர் சந்தித்த போது கோவைக்கு செல்கிறேன், பேரூர் ஆதினத்தை மரியாதை நிமித்தமாக சந்தித்து கலைஞர் நூற்றாண்டு நாணயத்தை அளிக்க உள்ளேன் என சொன்னேன். அவர் சார்பாகவும் வாழ்த்து சொன்னார். ஒட்டுமொத்த தமிழ் உணர்வோடு இருக்கக்கூடிய அனைவரையும் ஒருங்கிணைப்பதுதான் தமிழர் கலாச்சாரம். தமிழோடு இருக்கக்கூடிய பேரூர் ஆதினம் இருக்க வேண்டும் என தெரிவித்தார்.
இங்கே பேரூர் ஆதினம் மருதாசல அடிகளார் அவர்களை சந்தித்து மரியாதை நிமித்தமாக சந்திக்கின்றதற்காக நான் இங்கே வருகை தந்தேன். மத நல்லிணக்கத்துக்காக எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய இந்த நிர்வாகம், இந்த ஆதீனத்தில் தொடர்ந்து வருபவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் மீது பற்றுள்ளவர்கள். செம்மொழி, அந்த செம்மொழி அறிவிக்கின்ற காலகட்டத்தில்.